ரிஷி, கரூர் துயரங்கள் வந்து இன்னமும் சோசியல் மீடியாவில இருந்து ஓயவில்லை. இப்போவும் ஸ்டில் நிறைய டிபேட்ஸ் போயிட்டு இருக்கு. அவர்தான் காரணம், இவர் தான் காரணம்னு சொல்லி நிறைய சர்ச்சைகள் போயிட்டு இருக்கு. பட் இந்த நிமிஷம் வரைக்கும் திரு விஜய் அவர்கள் மேல எந்த எஃப்ஐஆரும் ஃபைல் ஆகல. But at the same time அவரோட அபிஷியல்ஸ், மெயின்லி கரூரை சார்ந்த கட்சி செயலாளர்கள், இந்த மாதிரி ஒரு சில குறிப்பிட்ட நபர்கள் மேல எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிருக்கு. அண்ட் இதோட ஹியரிங் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல 29ஆம் தேதி வருது. ஸோ இந்த சூழ்நிலையில திரு விஜய் அவர்கள் அடுத்த அவரோட ஷெடியூல் பிரகாரம் அடுத்த கேம்பெயின் வந்து எப்படி தொடங்க போறாரு? அண்ட் உண்மையாக அது தொடங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
லுக், என்னை பொறுத்த வரைக்கும் இந்த விஜயோட கேம்பெயின் வந்து கண்டிப்பா கண்டினியூ ஆகணும். விஜயோடைய கேம்பெயின்ல எந்த விதமான மாற்றமும் வரக்கூடாது. பட் விஜயோடைய சில விஷயங்கள்ல வந்து மாற்றங்கள் வரணும். விஜய் வந்து விஜயோட ஃபேன்ஸை பத்தி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அண்ட் கேம்பெயின் எப்படி நடக்கணும், கேம்பெயின் நடத்தும் போது இந்த கவர்மெண்ட் வந்து எந்தெந்த எந்தெந்த விஷயங்கள் பண்ணுவாங்க, இந்த விஷயத்தை எல்லாமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு விஜய் வந்து கேம்பெயினை கண்டிப்பா ரீஷெடியூல் பண்ணணும். ஸோ அதான் என்னோட விருப்பம். ஸோ இதற்கு வந்து பாத்தீங்கன்னா கான்ஸ்டிடியூஷன்லையும் அண்ட் அதே மாதிரி சுப்ரீம் கோர்ட்டும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரைட் டு கேம்பெயின்ங்கிற விஷயத்தை வந்து ஆல்ரெடி அறிவிச்சிருக்காங்க. ஹைகோர்ட் வந்து ஆல்ரெடி இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு வந்து கேம்பெயின் பண்றதுக்கான எல்லா உரிமையும் இருக்கு. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா எலெக்ஷன் ஒரு ஃப்ரீ அண்ட் ஃபேரா நடக்கிறதுக்காக இந்த கேம்பெயினுங்கிற விஷயம் வந்து கண்டிப்பா ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோட உரிமைங்கிறத வந்து கோர்ட்டே சொல்லியிருக்காங்க. ஸோ கேம்பெயின் பண்றதுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது. பட் விஜயை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா சில விஷயங்கள் அவர் சேஞ்ச் பண்ணிக்கணும், கண்டிப்பா சேஞ்ச் பண்ணிக்கணும், சேஞ்ச் பண்ணி கேம்பெயின் ஆரம்பிக்கணும். ஸோ எந்த ஒரு இன்சிடென்ட் வந்து விஜயோட கேம்பெயின் அவர் விஜயோட பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு தடையா இருக்கக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே. ஏன்னா இப்போ அவரு அரசியலை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து இது ஒரு பெரிய அரசியல் களத்துல வந்து அவர் எதிர்பார்க்காத ஒரு பெரிய ஒரு மனவலியை அவருக்கு கொடுத்துருக்கலாம். கண்டிப்பா அதுல இருந்து மீண்டு வந்து இந்த பேஸ் இப்ப அவர் போயிட்டு இருக்கிற அந்த பேஸ்ல போனாதான் இந்த அப்டக்கிள்ஸை தாண்டி அவர் வந்து இன்னும் அவரால் வந்து மேல போக முடியும். பட் இந்த இடத்துல சோர்ந்து உட்கார்ந்துட்டாருன்னா அது வந்து மற்ற கட்சிகளுக்கு வந்து இன்னமும் அவரை வந்து ஏளனப்படுத்துறதுக்கு வந்து ஒரு வாய்ப்பா அமைஞ்சிரும்.
எஸ், கண்டிப்பா.
கண்டிப்பா ஒரு வாய்ப்பாயிடும்.
எஸ், அவரே வந்து அவரை சிறுமைப்படுத்தக்கூடாது, அவரே அவரை வந்து தளர்த்தி போகக்கூடாது. ஸோ அவர் வந்து கொஞ்சம் டைம் எடுத்து மேபி நெக்ஸ்ட் ஷெட்யூல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்பாண்ட் ஆயிருக்கும், கண்டிப்பா போஸ்ட்பாண்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் தான் இருக்கு. பட் கொஞ்சம் டைம் எடுத்து கொஞ்சம் ரீஹாபிலேஷன் ஆகி மேபி மென்டலி கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிருப்பாரு. ஸோ அதெல்லாம் தாண்டி திரும்பவும் கேம்பெயின் பண்ணணும். பட் கேம்பெயின் பண்றதுக்கு முன்னாடி எல்லா விதமான ஸ்டெப்ஸையும் எடுத்துக்கிட்டு அரசாங்கத்துக்கிட்ட ஆர் போலீஸ் கிட்ட முன் பெர்மிஷன்ஸ் எல்லாம் கரெக்டா கேட்டு எந்தெந்த பிளேஸை வந்து செட் பண்ணணுமோ அந்த பிளேஸ், எனி பிளேஸா இருந்தாலும் சரிதான். இப்போ ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல வந்து டிஸ்ட்ரிக்டோட அவுட் சைட்ல போய் தான், டிஸ்ட்ரிக்டோடைய வெளிப்புறத்துல போய் தான் வந்து கேம்பெயின் பண்ணணுங்கிறது கேம்பெயின் ஓகே, அந்த மாதிரி கேம்பெயின் பண்ணக்கூடாதுங்கிறது கிடையாது இல்லையா? கேம்பெயின் பண்ணலாம் இல்லையா? எங்க போயும் கேம்பெயின் பண்ணலாம்.
கண்டிப்பா.
விஜய் எங்க போய் பேசினாலும் கண்டிப்பா கேட்பாங்க. இந்த மொபைல் உலகத்துல வந்து விஜய் ஒரு இடத்துல நின்று பேசினாருன்னா அந்த விஷயத்த வந்து உலகம் ஃபுல்லாவே கேட்கறதுக்கான ஒரு பாசிபிலிட்டி வந்து மொபைல் டெக்னாலஜில இருக்கு.
ஆமா.
டெலிவிஷன்ல எல்லாமே போடுவாங்க. ஸோ இந்த சுச்சுவேஷன்ல விஜய் வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு சிட்டிக்குள்ளாடி ஒரு சென்டர் ஸ்டேஜ்ல தான் பேசணுங்கிறத வந்து விஜய் நினைக்கக்கூடாது, விஜயோடைய அந்த அபிஷியல்ஸ் நினைக்கக்கூடாது. ஸோ சிட்டியோட அவுட்டர்ல ஆர் ஒரு ஃப்ரீ பிளேஸ்லயும் பேசலாம்ங்கிறத வந்து விஜய் நினைக்கணும். அண்ட் இன்னொரு விஷயம் விஜய் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்ன பொறுத்த வரைக்கும் பஞ்சுவாலிட்டி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். லுக் இந்த எல்லா கேம்பெயின்ல வந்து பார்த்தோன்னா விஜய் லேட்டா வராரு, விஜய் வந்து நிறைய இடத்துல வந்து அமைதியா உட்காந்துட்டு கடைசியில தான் பேசுறாரு.
டைமிங்ஸ்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து சோசியல் மீடியால வருது, எஃப்ஐஆர்லயும் இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட டைம்ல வந்து விஜய் பேசுறாரு, விஜய் வாராருன்னு சொல்லும்போது அந்த டைம்ல விஜய் வந்திருக்கணும். இதனால பார்த்தீங்கன்னா ஸோ விஜய் வாரதுக்காக நிர்வாக சைட்ல நிறைய அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்றாங்க. ஸோ இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து டிலே ஆக டிலே ஆக நிறைய சேஞ்சஸ் வரும். ஸோ இந்த சுச்சுவேஷன் வந்து விஜயும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு பிஹேவியரல் சேஞ்ச் கண்டிப்பா தேவை.
கண்டிப்பா நீ சொன்ன மாதிரி இந்த இடத்துல என்னன்னா, இவங்க ஷெட்யூல் பண்ணதுல இருந்து கிட்டத்தட்ட 3 மணி நேரமோ 5 மணி நேரம் ஏதோ தாண்டி தான் அவர் வந்து கரூர் ஸ்பாட்டுக்கு வந்திருக்காரு.
எஸ்,
ஸோ அந்த மீன் டைம்ல என்ன ஆகுதுன்னா, மக்கள் வந்து 11 மணில இருந்தே இப்ப அந்த பிளேஸ்ல வந்து க்ரௌடட் ஆக ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா செக்ரிகேட் ஆயிருக்காங்க. ஏன்னா அவரை பார்த்துட்டு ஒரு எட்டு பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்துல வந்தவங்க தான் நிறைய பேர்.
கண்டிப்பா.
ஸோ 11 மணில இருந்தே வந்து கால் கடுக்க நின்று அதுல சாப்பாடு கிடைச்சிச்சா தண்ணி கிடைச்சிச்சா எதுவுமே தெரியாது.
எஸ்,
ஏன்னா அதெல்லாம் வந்து டிவிக்கோட ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது. கிடையாது இந்த சென்ஸ் வரவங்களுக்கு எல்லாம் நாங்க சாப்பாடு கொடுப்போம்லாம் அவங்க எங்கேயும் சொல்லவும் இல்லை, நாங்க தண்ணி சாப்பாடு சொல்லவும் இல்லை.
கரெக்ட். சொல்லவே இல்லையா?
அவங்க கேம்பெயின் நடக்கும்போது நீங்க வந்து அவரோட கருத்துக்களை கேளுன்னு தான் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இவர் இவ்வளவு டிலே பண்ணி வரும்போது அந்த மக்கள் கூட்டமானது அந்த இடத்துல தேங்குது.
எஸ், யா,
தேங்குது. டைம் ஆக ஆக என்ன ஆகுதுன்னா அது வந்து அந்த கிரௌடு வந்து இன்னமும் வந்து ரொம்ப கூடிட்டே இருக்கு ஒண்ணு.
கூடிட்டே இருக்கு.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப நடந்த இந்த இன்சிடென்ட் வந்து விஜய் ரசிகர்களுக்கும் சரி, அவங்க ரசிகர் மன்றத்தை சார்ந்து இருக்கிறவங்களுக்கும் இது ஒரு பெரிய ஒரு பாடம். ஸோ இதுக்கப்புறம் விஜய் ரசிகர்கள் தான் விஜய் வந்து முன்னெடுத்து சொல்லணும். ஸோ ஒரு கேம்பெயின், ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது, ஒரு பிரச்சாரத்துக்கு வராருன்னா அந்த இடத்துல வந்து பக்காவா ஆர்கனைஸ் பண்ணி கூட்டத்தை வந்து தான் முந்திக்கிட்டு முந்திக்கிட்டு போய் விஜய் கூட செல்ஃபி எடுக்கணுன்ற அந்த ஒரு மனநிலையை வந்து நிறுத்திட்டு நம்ம க்ரௌடை எப்படி வந்து ஆர்கனைஸ் பண்ணணும், எப்படி அவங்கள வந்து ஒரு ஃப்ளோவை வந்து எப்படி கொண்டு போகணும், நிக்க விடாம வந்து எப்படி வந்து சப்சிக்வெண்டா அவங்கள வந்து வழி நடத்தணும் அப்படின்றதெல்லாம் விஜய் சொல்றதை விட, விஜய் அவர்கள் சொல்றதை விட அங்க இருக்கிற அவங்க தொண்டர்கள் வந்து இந்த விஷயங்களை வந்து அவங்க வந்து குரூப் வைஸ் ஆர்கனைஸ் பண்ணி அதை பர்ஃபெக்டா பண்றது வந்து இன்னமும் வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்கும்.
எஸ், இருக்கும். எஸ் பாலா, நீ சொல்றதை புரிஞ்சுக்க முடியுது. ஒரு ரெஸ்பான்சிபிள் ஃபேனா இருக்கணும்னு நீ நினைக்கிற. பட் நான் என்ன நினைக்கிறேன் பார்த்தீங்கன்னா, இனியும் வந்து இந்த மாதிரி கூட்டம் கூடும்போது இனிதான் வந்து நிறைய இடத்துக்கு போக போறாரு இல்லையா? சவுத் தமிழ்நாடு, கன்னியாகுமரி பிளேசஸ்.
ஆமா, இன்னும் நிறைய இடம் வந்து ஒரு கால்வாசி இடம் தானே அவர் கவர் பண்ணியிருக்காரு.
யா ஸோ எனக்கு தெரிஞ்சு சேம் கூட்டம் இனிமேயும் கூடும், கண்டிப்பா கூடும்.
கால்வாசி கூட கிடையாது. கூட்டம் கண்டிப்பா கூடாம இருக்காது.
ஃபேன்ஸ் ரெஸ்பான்சிபிளா இருப்பாங்களா இல்லையாங்கிறது எல்லாமே வந்து எனக்கு கண்டிப்பா டவுட் தான். இதனால பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க எல்லாருக்குமே வந்து நம்ம சோசியல் மீடியால என்ன பேசுறோம், ஆர் விஜய் என்ன பேசுறாரு, வீட்டுல என்ன பேசுறாங்கிற புரிஞ்சுக்கிறதுக்கான தன்மை கிடையாது. அதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களுக்கும் அது ரெஸ்பான்சிபிளா என்னது, எப்படி நம்ம ஒதுங்கி உட்கார்ந்து அந்த விஜயோட ஸ்பீச்சை கேட்கறது, எப்படி அமைதியா உட்கார்றது, அந்த விஷயங்கள் எதுவுமே வந்து நம்ம சொன்னாலும் புரியாது, விஜய் சொன்னாலும் புரிஞ்சுக்கிற ஒரு ஏஜ் கிடையாது. அது அவங்களோட நேச்சர். ஸோ ஃபேன்ஸுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்கறது எங்கிறத விடவும் நான் என்ன நினைக்கிறேன்னா, விஜயோடைய பார்ட்டி, விஜயோட அஃபிஷியல் மெம்பர்ஸ் வந்து கொஞ்சம் கூட ஸ்ட்ரிக்டா இருக்கணும்னு நினைக்கிறேன். அவங்க அவங்களுடைய ஃபங்க்ஷனை வந்து மெயின்டைன் பண்ணும்போது, அவங்களுடைய நேரத்தை மெயின்டைன் பண்ணும்போது, அவங்க லொக்காலிட்டிஸை தேர்ந்தெடுக்கும் போது எல்லா இடத்துலையும் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருக்கணும். ஸ்ட்ரிக்டா வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லணும். அண்ட் ஒரு மெம்பர்ஸை வந்து விஜய் ஸ்பீச்சுகளை கேட்கறது அலோவ் பண்றதுக்கு முன்னாடி எவ்வளவு பேர் அந்த இடத்துல கூட முடியும், எவ்வளவு பேர் அலோவ் பண்ணணும், ஸோ இந்த விஷயத்தை எல்லாமே வந்து முன்கூட்டியே தீர்மானிச்சு ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு பிளான் கொண்டு வரணும்னு நான் நினைக்கிறேன். இதனால பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஸ்டில் படத்தை நடிச்சிட்டு இருக்காரு. அவருடைய ஜனநாயகம் படம் இனிமே தான் வரப்போகுது. ஸோ அவர் வந்து பிலிம்ல இருந்து ஒதுங்கல, என்டையர்லி ஒதுங்கல. ஸோ இந்த சுச்சுவேஷன்ல சின்ன பிள்ளைங்க, ஏன்னா ஆல்ரெடி வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு, ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்கு நிறைய அவார்டு எல்லாம் விஜய் கொடுத்துருக்காரு இல்லையா? ஸோ அவ்வளோ அவார்டு கொடுத்துருக்கக்கூடிய விஜய் வந்து நேரடியா ஒரு தடவை பார்க்கணுங்கிற ஆசை வந்து எல்லாருக்கும் இருக்கும்.
ஆமா.
இனிமே நிறைய லொக்காலிட்டிஸ்ல போகும்போது மேபி இதை விட கூட்டம் நம்ம பார்ப்போம். ஸோ எனக்கு தெரிஞ்சு விஜயோட கட்சி சார்பாக தான் கொஞ்சம் கூட ஸ்ட்ரிக்டா பிளான் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ சில தகவல்கள் எப்படி வருதுன்னா, இந்த ஏரியா செலெக்ஷன் வந்து லைக் ஒரு சாய்ஸஸ் மாதிரி கொடுப்பாங்க. இப்போ இவங்க விஜய் தரப்புல இருந்து ஒரு சில ஏரியாக்கள் எங்களுக்கு இந்த இந்த ஏரியாக்கள்ல நாங்க வந்து கேம்பெயின் பண்றோம், கூட்டத்தை போடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே,
பட் அதுக்கு அரசு தரப்புல இருந்து இல்ல இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும், அதனால நீங்க இந்த இடத்த எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அரசு தரப்புல இருந்து ஒரு சஜஷனை கொடுத்து அதுதான் ஃபைனலைஸ் பண்ணுவாங்க.
யா
ஸோ அப்படி பண்ற பட்சத்துல அரசு தரப்புலயும் வந்து இத கரெக்டா வந்து கண்காணிக்கணும். ஏன்னா என்னதான் இருந்தாலுமே அவரு திரு விஜய் அவர்கள் சொல்லும்போது அவருக்கு வெறும் பாலிடிக்ஸ் மட்டும் கிடையாது, பாலிடிக்ஸ்களுக்கு முதன்மையா அவர் வந்து ஒரு பெரிய செலிபிரிட்டி. ஸோ அந்த செலிபிரிட்டி வராருன்னு சொல்லும்போது அங்க வந்து லைக் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு சொன்னாரு.
யா
லைக் வந்து ஸ்டேட்டோட இன்டெலிஜென்ஸ் வந்து எப்படி ஒர்க் பண்ணணும்னா, இப்போ வந்து ஒரு பர்சனாலிட்டி வருது அப்படின்னா அந்த பர்சனாலிட்டிக்கான ஒரு கூட்டம் அப்படின்றத வந்து அவங்க வந்து ஆன்டிசிபேட் பண்ணணும்.
ஆன்டிசிபேட் பண்ணி இது வந்து டிவிகே தரப்புல 10,000 கொடுப்பாங்க. பட் 10,000 தான் வரணும்னு அவசியம் கிடையாது. அங்க மேபி 1,00,000 கூட வரலாம். அதை ஆன்டிசிபேட் பண்றது யாருன்னா கவர்மெண்ட் சைட்ல தான் ஆன்டிசிபேட் பண்ணணும். ஆன்டிசிபேட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி போலீஸ் ப்ரொடெக்ஷன், அதுக்கு தகுந்த மாதிரி exit plan, entry plan, so இதெல்லாம் வந்து பக்காவா கவர்மெண்ட் சைட்ல இருந்தும் பண்ணணும் கண்டிப்பா. ஏன்னா அது ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து கவர்மெண்ட்டுக்கும் இருக்கு. ஏன்னா இது வந்து பொதுமக்கள் இன்வால்வ் ஆகுற ஒரு விஷயம்.
கண்டிப்பா கவர்மெண்ட். எஸ், நீ சொல்றது 100% நான் ஒத்துக்கிறேன். கவர்மெண்ட் வந்து விஜயோட கேம்பெயின்ல சில நெருக்கடிகள் கொடுப்பாங்க. நெருக்கடிகள் வந்துட்டே தான் இருக்கும். பட் கவர்மெண்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஜயோட கேம்பெயினை வந்து என்டையர்லி ஸ்டாப் பண்ண முடியாது. கேம்பெயினுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கான ரைட்ஸ். ஸோ அரசாங்கமும் சில விஷயத்துல வந்து அவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து, அண்ட் அதே மாதிரி எந்தெந்த பிளேஸ்ல எல்லாம் அவங்க விஜய் சொல்றாங்க அந்தந்த பிளேஸ் எல்லாம் கரெக்டா இருக்கா இல்லையாங்கிறத செக் பண்ணி, ஸோ அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா நேருக்கு நேர் மோதுறது மாதிரி இருக்கக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ என்ன சுச்சுவேஷன் நடக்குது பார்த்தீங்கன்னா நேருக்கு நேர் மோதுறாங்க. விஜய் ஒரு பிளேஸ் கேட்கிறார், நான் அந்த பிளேஸ் தர முடியாதுன்னு சொல்றாங்க.
ஆமா.
வேற ஒரு பிளேஸ் கொடுக்குறாங்க, அந்த பிளேஸ்ல நீ தேர்ந்தெடுத்துக்கோன்னு சொல்றாங்க. ஸோ அந்த பிளேஸை விஜய் தேர்ந்தெடுக்கும் போது அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஸ்டாம்பேட் நடக்குது. ஸோ ஒரு ஃபைட்டிங் என்கிற விஷயம் இருக்கக்கூடாது. அங்க வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கேட்கிற ஒரு விஷயத்த வந்து ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்கறது மாதிரி ஒரு அரசாங்கம் இருக்கணும். ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்கணும். அந்த ஒரு ஈவெண்ட்டை வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறதுக்கான அஃபீஷியல்ஸ் வந்து கரெக்டா அந்த விஷயத்த பிளான் பண்ணணும். எதனால பார்த்தீங்கன்னா எனக்கு நம்ம இந்தியன் டெமோக்ரஸில வந்து எலெக்ஷன் வந்து நல்லபடியா நடக்கணும், நல்லபடியா வந்து எலெக்ஷன் எல்லாருமே ஓட்டு போடணுங்கிறதுல வந்து முதன்மையான ஒரு விஷயமாக விஜய் கேம்பெயினுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டெமோக்ரஸிக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு ஃபேக்டர். இந்த கேம்பெயின்ல தான் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வந்து அவங்களுடைய ஐடியாலஜி எல்லாமே சொல்லுவாங்க. ஸோ இதுல வந்து மக்கள் கேட்கறதுக்கும், மக்கள் அதுல வந்து கூட்டம் கூடி அமைதியா கூட்டம் கூடி அந்த அரசியல் கட்சி தலைவர் என்ன பேசுறாருங்கிறத கேட்கறதுக்கும் உரிமை இருக்கு. ஸோ அமைதியான முறையில கூட்டம் கூடுறதுக்கும் அமைதியான முறையில பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கும் எல்லா உரிமையும் இருக்கு. இதுல அரசாங்கம் எந்த விதமான நெருக்கடியும் கொடுக்க முடியாது. ஸோ இந்த சுச்சுவேஷன்ல அரசாங்கம் எல்லா விதமான சப்போர்ட்டையும் பண்ணணும். அண்ட் அதே மாதிரி ஏதாச்சும் இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா அதை ஆர்கனைசர்கிட்டே அந்த குறிப்பிட்ட பொலிட்டிக்கல் பார்ட்டி கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தணுங்கிறத என்னோட விஷயம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இது இப்போ வந்து இவங்க நேருக்கு நேர் மோதுறது வந்து இப்போ ஒரு ஸ்டேட்டுக்குள்ள நடந்தாலும், பட் ஒரு அசம்பாவிதம் இப்போ நடந்துருச்சு. அந்த அசம்பாவிதம் நடந்ததோட ரிஃப்ளெக்ஷன் பார்த்தீங்கன்னா பல ஸ்டேட் சீஃப் மினிஸ்டர் வந்து கண்டோலன்ஸ் மெசேஜ் போடுறாங்க, பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா போட்டிருக்காங்க, and prime minister of India போட்டிருக்காங்க.
ஏ
ஸோ இந்த ப்ராப்ளம் அப்படின்றது வந்து இங்க வந்து ஒரு தனிநபரோட கேம்பெயினால வந்து தான் பிரதிபலிக்காது. ஸோ தமிழ்நாட்டுல வந்து ஸ்டேட்ல ஒரு ஸ்டாம்பேட் ஆயிருக்கு. ஸோ அப்போ வந்து என்ன ஆகும்னா ஆப்வியஸ்லி அந்த பிளேம் யார் மேல வரும்னா கவர்மெண்ட் மேலதான் வரும்.
கவர்மெண்ட் மேலதான், கவர்மெண்ட் மேலேயும் வரும். லுக்கு, இதுல வந்து ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறத சொல்லும்போது அரசாங்கமும் இருக்கு, அண்ட் ஆர்கனைஸ் பண்ண பொலிட்டிக்கல் பார்ட்டியும் இருக்கு. லுக், அண்ட் அதே மாதிரி இந்த கூட்டத்துல வந்து ஃபேன்ஸோட ஒரு அன்கண்ட்ரோலபிள் சுச்சுவேஷனும் இங்க நம்ம பார்க்க முடியுது. லுக், ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் கொஞ்சம் சிந்திக்கணும். ஸோ எல்லாருமே கொஞ்சம் சிந்திக்கணும் இதுல எப்படியெல்லாம் நம்ம வந்து ஒரு
சரி, இங்க வந்து நம்ம சிந்திக்கணும் அப்படின்னு வரும்போது இப்போ வந்து மக்களோட மனநிலையை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து செயல்பட நினைச்சா முடியவே முடியாது. அது சாத்தியமே கிடையாது.
ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம், சாத்தியமில்லாத விஷயம்.
ஏன்னா 100 பேர் இருக்கிற இடத்துல 10 பேர் வந்து பல்டி அடிப்பான், 10 பேர் எகிரி குதிப்பான், 10 பேர் மதுல ஏறி சாடுவான், 10 பேர் தென்னை மரத்துல ஏறுவான்.
எஸ் எஸ்
இந்த மாதிரி பலதரப்பட்ட மைண்ட் செட் இருக்கணும். ஆனா அதை வந்து ஒரு சில இடத்துல கண்ட்ரோல் பண்ண வேண்டிய இடத்துல வந்து கொஞ்சம் ஹார்ஷா கண்ட்ரோல் பண்ணா அந்த இடத்துல கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும். அந்த இடத்துல வந்து கொஞ்சம் லீனியன்ட்டா நம்ம விட்டுட்டு வேடிக்கை பார்த்தோம்னா இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் வந்து கண்டிப்பா நடக்கதான் செய்யும். ஏன்னா இது இப்ப கிடையாது, இதுக்கு முந்தின ஒரு லாஸ்ட் வீக்னு நினைக்கிறேன், ஒரு கோவில் மதில் சுவர்ல ஏறி தென்னை மரத்துல ஏறி கீழே விழுந்த கதையெல்லாம் நியூஸ்ல வந்துச்சு.
கண்டிப்பா நடக்கதான்
அதே மாதிரி மாநாடு, மதுரை மாநாடு, திருச்சி மாநாடுன்னு நினைக்கிறேன். ஒரு பையன், அது வந்து லைவ் ஃபுட்டேஜ் இப்பவும் இருக்கு. ஐ மீன் லைவ் ஃபுட்டேஜே வந்துச்சு. எப்படின்னா இவர் அந்த ரேம்ப் வாக் மாதிரி பண்றாரு, ஒரு பையன் எகிரி மேல ஏறான், அப்படியே வந்து அவங்களோட பாடி கார்ட்ஸ் வந்து அவன் அப்படியே தூக்கி ஒரு ஆப்ஜெக்ட வீசுற மாதிரி தூக்கி வெளில போடுறாங்க.
கேக்குதா?
ஸோ இதெல்லாம் வந்து சீரியஸா இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி
ஒன்றும் பண்ண முடியாது. விஜயோட அபிஷியல்ஸ், விஜயோட கட்சி அலுவலர்களுக்கும் எதுவுமே பண்ண முடியாது. இந்த மாதிரி நபர்கள் பண்ணும்போது நம்ம என்ன சொல்லி அவங்க பாடம் புகட்டுவது அதுவும் நமக்கு தெரியாது இல்லையா? விஜய்க்கே வந்து உண்மையிலே அந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது திரும்ப திரும்ப பார்க்கும்போது குழப்பங்கள் தான் அதிகமா வருமே தவிர ஒரு நிம்மதிங்கிற விஷயம் விஜய்க்கே கண்டிப்பா வராது.
ஆமா.
ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி மேபி ஒரு 1 week or 2 week wait பண்ணி இந்த மதுரை ஹைகோர்ட் என்ன சொல்றாங்க, அவங்க கேம்பெயின் பண்றதுக்கு ஓகே சொல்றாங்களா இல்லையா, அண்ட் ஒரு நீதிபதி தலைமையிலான ஒரு கமிட்டி வேற நம்ம தமிழக அரசாங்கம் ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த கமிட்டி என்ன சொல்றாங்க, இந்த எஃப்ஐஆர் என்ன சொல்லுது, ஸோ இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் கேட்டுட்டு ஒரு 1 or 2 week எடுத்துக்கிட்டு தென் அவரோட கேம்பெயின் ஆரம்பிச்சா போதும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் வந்து கேம்பெயினை ஸ்டாப் பண்ணக்கூடாது. விஜய் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி விஜயோட பிஹேவியரல் அண்ட் விஜயோடைய இந்த கேம்பெயின் பிளானிங் அண்ட் ஆர்கனைசிங் எல்லாமே சேஞ்ச் பண்ணி ஒரு ரீபிளானிங் பண்ணி நல்ல விதமா ஆர்கனைஸ் பண்ணி அண்ட் நல்ல விதமான ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை மாறணுங்கிறது தான் என்னோட விருப்பம்.
கண்டிப்பா. திரு விஜய் அவர்கள் வந்து நமக்கு வந்து ரொம்ப ஒரு க்ளோஸ் கனெக்ட் இல்லைன்னாலும் இந்த மாதிரி நம்மளால ஒரு அசம்பாவிதம் நடந்து கிட்டத்தட்ட 40 உயிர்கள் போயிருச்சு அப்படின்னு நினைக்கும் போது கண்டிப்பா வந்து எவ்வளவு பெரிய ஒரு மன வலிமை படைச்ச ஆள் இல்ல ஒரு பண வலிமை படைச்ச ஆளா இருந்தாலும் ஒரு மென்டலி வந்து ஒரு ஒரு மென்டல் ஃபாக் ஆயிடும் கண்டிப்பா. அது வந்து யாராலுமே யோசிச்சு பார்க்க முடியாது. அதுவும் ஒரு ஒரு தனிநபர் சார்ந்த ஒரு விஷயம், ஒரு பார்ட்டி, அதனால இந்த பிரச்சனை ஆயிடுச்சுன்னு அப்படின்ற வரும்போது யாராலுமே அதை ஜீரணிக்க முடியாது. ஸோ கண்டிப்பா மாற்றத்தை விரும்பக்கூடிய ஒரு சாமானியன் அப்படின்ற ஒரு முறையில கண்டிப்பா நானும் வந்து விஜய் திரும்ப வரணும், விஜயோட அடுத்த கட்ட பொலிட்டிக்கல் மூவ் இன்னமும் ரொம்ப ஸ்ட்ராங்கா வரணும் அப்படின்றதுல வந்து நாங்களும் வந்து நம்மளும் ரிக்வெஸ்ட் பண்ணுவோம்.
உடன்படுறேன்.
கண்டிப்பா நடக்கும்.
அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்தோன்னா, இப்போ மற்ற கட்சிகள் இப்போ ஏடிஎம்கே, டிஎம்கே சார்பா வந்து ஏதாச்சும் ஒரு ஸ்டாம்பேட், ஒரு கூட்ட நெரிசல்ல வந்து இந்த மாதிரி மக்கள் இறந்து போறாங்க, ஏடிஎம்கே ஒரு கூட்டத்துல வந்து இந்த மாதிரி இறந்து போறாங்கன்னு சொல்லும்போது இந்த ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் நிறைய ஆட்கள் இருக்காங்க. தலைவர்ல இருந்து அலுவலர்கள், அபிஷியல் மெம்பர்ஸ், நிறைய ஆட்கள் இருக்காங்க. ஸோ அதை வந்து இந்த இஷ்யூவை வந்து பசிஃபை பண்ணி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு எல்லாமே வந்து ஏடிஎம்கே ஆட்கள் இருக்காங்க, டிஎம்கே ஆட்கள் இருக்காங்க. விஜயை பொறுத்த வரைக்கும் எல்லாமே தனி நபரா இருக்கு. விஜய் தான் எல்லாமே ஹேண்டில் பண்ணணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப வந்து இப்ப ஏடிஎம்கேல ஒரு கேம்பெயின் பண்றாங்க.
ஸோ அங்கதான் வந்து இந்த
இப்போ எடப்பாடியார் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து எத்தனையோ தொகுதிகளை அவர் வந்து முடிச்சிட்டாரு. கேம்பெயின் பண்ணிட்டு தான் இருக்காரு. இப்போ அங்க இந்த மாதிரி வசம்பதம் வந்தாலும் அவங்களோட கேம்பெயின் ஆனது நடந்துட்டே தான் இருக்கும். அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்றதுக்குன்னு ஒரு டீம் வந்து இருப்பாங்க, அவங்க அதை வந்து பார்த்துப்பாங்க.
ஆமா.
பட் இங்க அந்த மாதிரி இன்னமும் வந்து அந்த ஒரு கிராஸ் ரூட் லெவல் ஃபவுண்டேஷன் வந்து இன்னமும் சீரா அமையல. ஸோ அதெல்லாம் வந்து இன்னும் வந்து பர்ஃபெக்டா பிளானிங் பண்ணி ஆர்கனைசேஷனை வலுப்படுத்துறதுல வந்து விஜய் அவர்கள் இன்னும் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும், கண்டிப்பா பண்ணணும்.
எஸ்
மேலும் கட்சி வளரணும்.
Yes sir.